திருமா வழக்கறிஞர், இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் பாலு சொல்றாரு, 1961 வழக்கறிஞர் சட்ட அடிப்படையில ஒரு வழக்கறிஞரை பாதுகாப்புக்காக சங்கம் போராடுறீங்க. திருமா யாரு? திருமா வழக்கறிஞர், மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே பார் உறுப்பினர். அவரை தான் குறைக்கிறான். ஆக்ஷன் ஒன்று இருந்தா ரியாக்ஷன், ஆக்ஷன் இருந்தா ரியாக்ஷன். ஆக்ஷன் முதல் யார் பண்ணா? அந்த திருட்டு பய பண்ணிட்டு ஜாதி முத்திரை குத்துனா நாங்கெல்லாம் விட மாட்டோம். சிறுத்தை கொண்டுனா சிங்க விடாது, சிறுத்தை சிங்க எப்படி சண்டை போடாது, இயற்கையாக சண்டை போடாது. நரி வரும் பாட்டு பேருக்கா பாருங்க, எச் ராஜா அதை சொல்ற அருவாளை தூக்க முடியாது. பிறக்கும் போதே வாழ்வோட பிறந்ததுடா நாங்க. நீங்க சிறுத்தைகளா? ஏன்னா களவாணி கொலைக்க வந்த பிடாரி யார் யாரெல்லாம் பேசுறாங்க. ஆட்டு புழுக்கு அண்ணாமலை ஒரு ஆளு. நீங்க எல்லாம் கதையை கட்டி வர்றாங்க. இங்க சாதி பெரியார் மண்ணு, திராவிடம் இங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. நாங்களே திராவிடத்தால் பெரியாரால் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்டவங்க. அதனால இந்த மண்ணுல முத்துராமலிங்கத்தேவர் ஜாதி தகராறு பண்ணாரா? முத்துராமலிங்கத்தேவருக்கு இப்ப அண்மையில எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. நல்லா யோசிக்கணும் எல்லாரும். அவருக்கு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொன்னாரு. திரும்ப எதிர்த்தாரா? எதிர்த்தவெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு என்ன சாதி நல்லிணக்கம்? நாங்க இருக்கிறது மத நல்லிணக்கம், சாதி நல்லிணக்கம். நாங்கெல்லாம் ஒரே சகோதரர்கள், ஒரே ரத்தம். அதனாலதான் திருமாவுக்கு நிற்கிறார். திருமாவுக்கு நிற்கும் போது என்ன அர்த்தம் கேட்டா, திருமா இந்தியாவிலே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சமத்துவ தலைவனாக, இன்றைக்கு மக்களுக்காக போராடுகின்ற தலைவனாக உருவெடுத்து வருகிறார். பெரியார கடுமையா இறந்து திட்டான். ஏன் திட்டா? சமத்துக்கு போராடுங்க. அண்ணாவை திட்டான். ஏன் திட்டா? சமத்துக்கு போராடுங்க. இன்னைக்கு அண்ணாவுக்கு அடுத்து, பெரியாருக்கு அடுத்து, கலைஞருக்கு அடுத்து, ஸ்டாலினுக்கு அடுத்து சங்கி கூட்டம் குறிவைத்திருப்பது திருமாவை தான். அதனால திருமாவை பாதுகாப்போம். நீங்க சொல்றீங்க இசட் பிரிவு பாதுகாப்பு, நாட்டவே திருமா பாதுகாத்துட்டு இருக்காரு. நமக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு. திருமாவை பாதுகாப்போம். அந்த களவாணி தொடர்பு நடவடிக்கை எடுக்கணும். இங்கே மதுரை வழக்கறிஞர் சங்கம் பொதுக்குழுவை கூட்டாம நீங்க இந்த முடிவெடுத்து ஆர்ப்பாட்டம் செய்தது முன்னுதாரணம், சரியான முன்னுதாரணம் அல்ல. கண்டிக்கின்ற திருமாவை பாதுகாப்போம். விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல், திருமா இல்லாமல் தமிழக அரசியல் களம் ஒரு அடிகுட இனிமே தமிழகத்தில் நகராது. திருமாவும் விடுதலை சிறுத்தைகளும் வரலாற்று நிர்பந்தம், காலத்தின் கட்டாயம். தமிழக அரசியலில் திருப்பு முனையை ஏற்படுத்துவார். அடுத்து பெண் வழக்கறிஞர்கள்.